இக்கு கூட்டல் வ குவ குவ. சரியா? இதுக்கான எக்ஸாம்பிள் வேர்டு தான் பக்குவம். பக்குவம். பக்குவம்னா என்னது? பழுத்த. சரியா?
ஓ.
நம்ம வந்து தமிழோட கொஞ்சம் இது பண்ணா ஒட்டி வரும் இந்த வார்த்தை கூட. அவன் ரொம்ப பக்குவப்பட்ட பையன்பா அப்படின்னு சொல்லுவாளா இல்லையா? அப்போ பக்குவம்னா நம்ம தமிழ்ல என்ன சொல்றோம், என்ன அர்த்தம் சொல்றோம்? வா,
எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் அர்த்தம், அப்படிதானே?
எக்ஸ்பீரியன்ஸ்டு இல்லையா? நல்ல பக்குவமான பையன்பா.
ஆனா பழுத்த. ம்.
அதே வார்த்தை தான் சம்ஸ்கிருதத்துல பக்வம் அப்படின்னு இருக்கும். பக்வம் அப்படின்னா என்ன? நன்கு பழுத்த. புரியறதா? புரியுறதா உங்களுக்கு?
ம். சொல்லுவான் சாமி, நம்ம ஃப்ரூட்ஸ் வாங்க போறச்ச கூட சொல்லுவான்.
புரியுது.
சரியா?
நல்லா பழுத்த பழமா, பக்குவமான பழமா எடுங்கன்ட்டு.
பக்குவமான பழமா இருக்கு. சரியா?
ம்.
சரி, இப்ப இதுல இந்த குவ அப்படின்ற இந்த சம்யுக்தாட்சரத்தை நீங்க இங்க பார்க்கலாம். இக்கு கூட்டல் வ குவ. அதுக்கான எக்ஸாம்பிள் வேர்ட் பக்குவம். பக்குவம்னா என்ன அர்த்தம்? நல்ல பழுத்த, ரைப்புடு. புரியறதா?
மாமா குவச்சித் கரெக்ட். அந்த அந்த
வெரி குட், சொல்லலாம்.
அது பாகவத ஸ்லோகத்துல வருமே.
நல்லா சொல்லலாம். குவச்சிது அப்படின்னு சொல்லலாம். இந்த குவ அப்படின்றது இது மாதிரி போடலாம். சில புஸ்தகங்கள்ல இது மாதிரியும் போட்டிருக்கும். புரியுறதா? நான் பேசுறது கேக்குறதா?
கேக்குறதுன்னா கேக்குறது கேக்குறது.
சரி. இந்த குவான்றது எப்படி போடணும்னு பாத்தீங்களா?
பார்த்தோம்னா.
இந்த குவ அப்படின்ற இந்த ஒரு லெட்டர் இருக்கு இல்லையா, இந்த சம்யுக்தாட்சரம் இருக்கு இல்லையா, இந்த சம்யுக்தாட்சரத்துக்கு ஒரு மீனிங் இருக்கு. என்னன்னா எங்கேன்னு அர்த்தம். குவானா என்னது? அதுக்கு மீனிங் என்ன?
எங்கே எங்கே?
இங்கே.
எங்கே. புரியுறதா? அதாவது குவ சூரிய பிரபவோ வம்சஹா, அதாவது சூரிய வம்சம், பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய வம்சம் எவ்வளோ பெருசு, எங்க இருக்கு அது? குவச்சால்ப விஷயாமதிகி, என்னுடைய சிற்றறிவு அப்படின்றது எவ்வளவு சின்னது, அது எங்க இருக்கு? இதுக்கு அதுக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அப்போ இது யாருன்னா காளிதாசன் எழுதுறார். அவ்வளோ பெரிய சாகரத்தை கடக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன தோணியையும் ரெண்டு உடுப்பையும் எடுத்துட்டு சமுத்திரத்துல இறங்கினா மாதிரி இருக்கு அப்படின்னு தன்னை பத்தி பேசிக்கிறார். அதுல குவ அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்ற?
எங்கே.
எங்கே. இதனாலதான் ஒரு அம்மாவினுடைய கர்ப்பத்திலிருந்து ஒரு குழந்தை பிரசவமாயி வெளில வந்த உடனே அது அழக்கூடிய அந்த சப்தமானது குவ குவ குவன்னு இருக்குமா? புரியுறதா? அப்போ நம்ம கேட்போம், அது எங்க எங்கன்னு கேட்டு அழறதா அப்படின்னா, ஆமா எங்க எங்கன்னு கேட்டுதான் அழறது. ஏன் அப்படின்னா, இவ்வளவு நாள் அம்மாவனுடைய கர்ப்பத்துக்குள்ள இருக்கும்போது அந்த பெருமாள் வந்து உள்ளுக்குள்ளேயே விளையாட்டெல்லாம் காமிச்சுண்டு என்னென்னவோ விளையாட்டு ஜாலம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தான். இந்த குழந்தை வெளியில வந்த உடனே இவ்வளவு நாள் நான் பார்த்துட்டு இருந்த அந்த பெருமாள் எங்கேன்னு கேட்கறது, அதனாலதான் அது குவ குவன்னு அழறது அப்படின்னு சொல்லுவான். புரியுறதா? அப்ப அந்த குவன்றதுக்கு என்ன அர்த்தம்?
எங்கே?
எங்கே. புரியுதா? அதுவே அந்த சம்யுக்தாட்சரத்துக்கே ஒரு அர்த்தம் இருக்கு பாருங்க, அதுக்காக சொல்ல வந்தேன். சரியா?
அந்த குவாசவுன்னு சொல்லுவா அந்த நரசிம்மனோட இதுல, அதுலயும் அதே மாதிரி தானா மாமா?
அதுல வந்து எங்கேன்றதுதான். சரியா? சரி, இப்போ ஒரு அம்மா கேட்டா இத்து கூட்டல் யால ஏதாவது சொல்ல முடியுமா? இத்து யா, இது வந்து தியா தியா, இதுக்கு எக்ஸாம்பிள்
வித்யாலயக எழுதிக்கலாம் இல்ல சுவாமி?
இல்லம்மா, வராதுமா வராதுமா, வராது வராது.
வித்யாலய. ஓ.
சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது இத்து யா தியா தியா சத்தியம்.
ஓகே. ம்.
ஆனா நீங்க சொல்றது இது யா தியா, இது தியா, அது தியா. புரியறதா?
ம்.
புரியறதா?
புரியுது சார்.
ஓ, ஓகே ஓகே. முதல் இத்து.
சரி.
ஓகே சாமி.
அப்போ இது சத்தியம். சத்தியம்னா உண்மை. சரி, இப்ப கிருஷ்ணவேணி அம்மா வந்து இது கூட்டல் யா அப்படின்னு சொன்னாலே, அப்போ இது
ம். மூணாவது தா. ம்.
யா, இது என்னது அப்படின்னா, இது இந்த எழுத்தானது இது மாதிரி இருக்கும், தியா அப்படின்னு இருக்கும். புரியுறதா?
வித்யா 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 சொல்லாயா?
இதுதான் வந்து வித்யா அப்படின்றதுக்கு யூஸ் ஆகுது. புரியுறதா?
இது யா, இப்ப இது சம்யுக்த அக்ஷராணி வித்யா.
ஆமா, இது கூட்டல் யா தியா, இது சம்யுக்தாட்சரம்.
சம்யுக்த.
புரிஞ்சுதா?
புரிஞ்சது.
புரிஞ்சது சுவாமி.
நான் தனியா எழுதும்போது தெரியறது, சேர்த்து எழுதும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு.
ஆமாமா, பழகணும் இல்லம்மா, இல்லையா?
ஆமா ஆமா
எல்லாமே வந்து பிராக்டிஸ்ல தான் வரும் இல்லையா?
ஆமா. கரெக்ட் கரெக்ட்.
மாமா அப்ப இந்த செகண்ட் தா, அந்த த த த த த அண்ட் யா வருமா மாமா?
சுவாமி அடியேன்.
அப்போ த அண்ட் யா, அந்த செகண்ட் த அண்ட் யா.
வருமே, நன்னா வரும். இது பாருங்க,
சுவாமி ரெண்டு வெஞ்சனானி சேர்ந்தா ஒரு சம்யுக்தரா.
இத பாருங்களேன்.
ஆஹா, ஒரு ஸ்வராணி.
Wait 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 wait. இத்து கூட்டல் யா தியா.
சரியா? இது மாதிரி வரும். ஓகேவா?
ஓ, இது இது மாமா, இது இது த த த த.
தாராளமா வருமே. ரெண்டு நாளாதான் வரும். அதுல வராது பாருங்களேன்.
ஓ
இது இது கூட்டல் யா.
தியானம் வரும் இல்ல சுவாமி?
அவ்வளவுதான், ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
தியானம்.
உடனே அங்க பாருங்க, அந்த வார்த்தையை முடிக்கிறதுக்குள்ள அதுக்கான ஆன்சரையும் சொல்லியாச்சு. தியானம், இதுதான் தியா.
ம்.
புரியுறதா? எழுதி
புரியுது மாமா.
இத பாருங்க, எழுதியும் காமிக்கிறேன் பாருங்க. தியானம். இந்த தியானம்ல இருக்கக்கூடிய கூட்டெழுத்து எது? தியா. புரியுறதா? இதுதான் இது கூட்டல் யா, இது ரெண்டு சேர்ந்து வருது தியானம். புரிஞ்சுதா?
இப்ப வந்து ஒண்ணு கேட்கலாமா?
புரிஞ்சுது மாமா.
இந்த தியானம் இருக்கு இல்லையா? தியானம் வரும்போது இந்த தியா வந்து அந்த கீழே அந்த மாதிரி வராது இல்ல, சேர்த்து தனித்தனியா தான் வரும். ஓகே.
அது வந்து அந்த கோடு மட்டும் தான் கட் பண்ண முடியும்.
தனித்தனியா தான்.
இதுல தால.
சரியா?